இந்த செல்லப்பிராணி வளர்க்குற எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு எவ்வளோ செல்லம் தேவையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இதை பாருங்கள், வழக்கத்தோடு அவங்க அப்பா வந்து சும்மா பேருக்கு கொஞ்சிட்டு போயிட்டாராம். அதனால் உடனே ஒரு பார்வை பார்த்தா, இவ்வளோ தான் கொஞ்சுவ நீ, இதுதான் வந்து கொஞ்ச முடியுமான்ற மாதிரி. சரி, அப்படி பார்த்தோடனே திரும்பி வேறு வழி இல்லை, வந்தாச்சு. வந்து திரும்பி சும்மா கொஞ்சிட்டு போனால் கூப்பிடுறான், கொஞ்சினது பத்தாது வா அப்படின்னு. சரி அப்படின்ட்டு திரும்பியும் கொஞ்சுறாரு. கொஞ்சினா நல்லா காமிச்சுப்பாங்க. செல்லப்பிராணிகளுக்கு வந்து நம்ம அவங்கள கொஞ்சிறது, அவங்க கூட பாண்டாகிற நேரம் அதை அவங்க ரொம்ப விரும்புவாங்க. சரி, நல்லா கொஞ்சி முடிச்சாச்சு, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போன உடனே அந்த அம்மாவுக்கு அப்பயும் திருப்தி இல்லை. இந்த முட்டைக்கண்ணை வச்சு இப்படி பார்த்தா, தானா திரும்பி வருவாரா என்ன அப்படின்னு. வரா மாதிரி தெரியல. அவ்வளோதான், திரும்பி தலையை தூக்கிட்டாங்க. சத்தம் இல்லை, குறைக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. வெறும் கண் பார்வை, முக அசைவு. நம்ம வந்து தான் ஆகணும். அப்புறம் திரும்பி வந்தாச்சா, திரும்பியும் நல்லா காமிச்சிக்கிட்டான், கொஞ்சியாச்சு. எல்லாம் கொஞ்சி முடிச்ச உடனே அவளுக்கா போகிறோம் அப்படின்ன உடனே தலையை நேரம் வச்சுக்கிட்டா. சரி சரி இனிமேல் நீ போகலாம் அப்படின்ற மாதிரி. இப்படி தான் தினம் நேரம் போகுது எங்களுக்கு வீட்டில். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.